இவ்வளவு வந்து கொடூரமாக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறதும் கற்பழிக்கப்பட்டிருக்கிறதையும் பார்த்தா ஒருத்தர் மட்டுமே செய்திருக்கக்கூடியதா தெரியல. செமினார் ஹாலும் வேற பக்கத்து காலேஜ்லயோ பக்கத்து ஊர்லேயோ இல்லை இல்லையா, அவங்களோட கல்லூரி வளாகத்திலே தான் இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து மீடியாவில் வரக்கூடிய தப்பான பிரச்சாரம். 150 மில்லிகிராம்ஸ் 200 மில்லிகிராம்ஸ் எல்லாம் சயின்டிஃபிக்காக சாத்தியம் கிடையாது. குடிபோதைங்கிறது வேற, ட்ரக்கோடைய எஃபெக்ட்ல இருக்கிறதுங்கிறது வேற. 31வது வயசுல இறந்து போயிருக்காங்க. அதுவும் அவங்க ஒரு மருத்துவராக இருந்ததுனால.
மேம், ஒரு மருத்துவமனைக்குள்ள இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் நடக்க என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த சம்பவம் நடந்ததை பார்த்தா நான் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் கிடையாது.
ம்.
பட் ஒரு பெண் மருத்துவராக இத்தனை 30 வருட அனுபவத்துல இது ஏதோ ஒரு மெசேஜ் சொல்றாங்க. இது நடத்துனது மூலமா செய்தவங்க ஒரு மெசேஜ் சொல்றாங்க. ஒண்ணு, இந்த பெண் வந்து இவ்வளவு கொடூரமா கொலை செய்து அதனால அவங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் சுற்று வட்டாரத்துல இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டா இதெல்லாம் உங்களுக்கும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மெசேஜா கூட நான் பார்க்குறேன். ஏன்னா அதே ப்ரிமிசிஸ்லேயே அதே வளாகத்திலேயே நடந்திருக்கிறதுனால ஸோ ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கணும் இந்த பெண்ணு. அதனால அதுக்கப்புறமா வரக்கூடிய பின் விளைவுகளுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா இதான் உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சுற்றி இருக்க மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மெசேஜாக தான் நான் இந்த நடந்ததை நான் பார்க்குறேன்.
அது அவர் குடிபோதையில் இருந்ததாகவும் யதார்த்தமாக பண்ண கற்பழிப்புங்கிற மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரா மேடம்? ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா இது ஏற்கனவே அவங்க ஏதோ ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டு திட்டமிட்ட ஒரு படுகொலைன்னு சொல்ல வரீங்களா? அந்த மாதிரி தான் போர்ட்ரேட் பண்ணுறாங்களா மேடம்?
அந்த இது வந்து நடந்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டுமே செய்திருக்கக்கூடிய மாதிரி தெரியலை.
ம்.
இவ்வளவு வந்து கொடூரமாக அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறதும் கற்பழிக்கப்பட்டிருக்கிறதையும் பார்த்தா ஒருத்தர் மட்டுமே செய்திருக்கக்கூடியதா தெரியலை. குடிபோதைங்கிறது வேற, ட்ரக்கோடைய எஃபெக்ட்ல இருக்கிறதுங்கிறது வேற. ஸோ இது ஏதோ ஒரு ஆல்கஹால் தவிர ட்ரக் அப்யூஸ் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது, எங்களுக்கு தோணுது. ஆனால் இப்போ தான் சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதனால இதுக்கு மேலே இது நிறைய சொல்ல முடியல, ஏன்னா தெரியலை, ஸ்பெக்குலேஷனாக மாறிடும். உண்மையாக என்ன நடந்திருக்கும் தெரியல. இவ்வளோ அசுரத்தனமாக ஒரு வலிமையோட ஒரு பெண்ணோட உடலை வந்து சிதைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க அது வெறும் குடிபோதை மட்டும்தான், அதுவும் ஒரு மனுஷன் மட்டும்தான் பண்ணியிருக்க முடியுங்கிறது தோணலை.
மேம், அந்த கொலை நடந்த சில நாட்கள்லேயே வந்து அந்த சம்மந்தப்பட்ட மருத்துவ நிர்வாகம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த பொண்ணு வந்து செமினார் ஹாலில் போய் ரெஸ்ட் எடுத்தது ஒரு தவறான செயல், அதனால தான் இப்படி ஒரு கோரமான சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
செமினார் ஹாலும் வேற பக்கத்து காலேஜ்லேயோ பக்கத்து ஊர்லேயோ இல்லை இல்லையா, அவங்களோட கல்லூரி வளாகத்திலே தான் இருந்திருக்கு. ஒன்று. ரெண்டாவது, போஸ்ட் கிராஜுவேட்ஸு, இன்டர்ன்ஸு இதெல்லாம் இவங்களுக்கு தங்கறதுக்கு வந்து டியூட்டி பார்க்குறம்போது தங்கறதுக்கு போதுமான வசதிகள் கிடையாது. அவங்க தங்கறதுக்கு ரூம் கிடையாது. இந்த பர்டிகுலர் சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த பொண்ணு போஸ்ட் கிராஜுவேட் தங்க வேண்டிய ரூமில் ஸ்லீப் ஸ்டடின்னு பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த கொரட்டை எல்லாம் வருது இல்லைங்களா, ஸ்னோரிங் அதெல்லாம் வரும்போது அதுக்காக ஸ்டடீஸ் பண்ணுவாங்க. பேஷண்ட்டை வந்து தூங்குறம்போது அவங்களுக்கு அந்த கருவியை மாட்டி அந்த ஸ்லீப் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்க்குற ஸ்லீப் ஸ்டடி. ஸோ இந்த டாக்டர் தங்க வேண்டிய அந்த ரூமில் வந்து ஆல்ரெடி ஒரு பேஷண்ட்டு ஸ்லீப் ஸ்டடி பண்ண காரணத்தினால இவங்க இதெல்லாம் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய சாதாரணமாக இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அந்த மெடிக்கல் காலேஜில் இருக்குது. ஏன்னா போதுமான அளவு வசதி கிடையாது. செமினார் எங்கேயாச்சும் அவங்க மனுஷால் தானே, 36 மணி நேரம் 24 மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டு 36வது மணி நேரத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு இயல்பாக ஒரு 3 மணிலேருந்து 5 மணிங்கிறது எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் ஒரு 2 மணி நேரமாவது கண் அசந்தாதான் அடுத்த நாள் வேலை பார்க்க முடியும். இப்போ டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பெண் வந்து இந்த விஷயம் நடக்காமல் இருந்திருந்தா 3லேருந்து 5 மணி 6 மணி வரைக்கும் தூங்கியிருப்பாங்க. தூங்கிட்டு இருக்க அந்த நேரத்திலே ஏதாவது ஒரு பேஷண்ட் வந்தது, ஒரு வீசிங் பேஷண்ட்டு, ஆஸ்மா, ஏதோ ஒரு இருமல் சளி ஜுரத்தோட வந்ததுன்னா இம்மிடியேட்டாக அவங்கள கூப்பிட்டுருப்பாங்க. அந்த தூக்கத்தை விட்டுட்டு தான் அவங்க திரும்பியும் போய் அந்த கேஸை பார்த்துருப்பாங்க. வந்து கண்டினியூ பண்ணி 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஜஸ்ட் கண் அசந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி குளிச்சு கிளம்பி அவங்க டியூட்டி பார்க்கணும். அடுத்தது திரும்பி 8 மணி போல் ரவுண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணாதான் ஒரு கவர்மெண்ட் காலேஜ்னா எப்படியும் 50லேருந்து ஒவ்வொரு வார்டுக்கு பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 பேஷண்ட் வரைக்கும் வச்சுருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் இவங்க போஸ்ட் கிராஜுவேட் வந்து ரவுண்ட்ஸ் பண்ணணும். ரவுண்ட்ஸ் பண்ணி அடுத்தது அவங்க அசிஸ்டண்ட் வருவாங்க, அவங்களுக்கு அவங்க கூடயும் ரவுண்ட்ஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணணும். அப்புறம் அடுத்த சீஃப் ரவுண்ட்ஸுக்கு வருவாங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணு இதை கண்டினியூ பண்ணி அன்னைக்கு நாள் அடுத்த நாள் ஈவினிங் வரைக்கும் அந்த பொண்ணுக்கு வேலை இருந்திருக்கும். அப்புறம் தான் அது போயிருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எங்கேயாவது ஒரு 2 மணி நேரம் ஜஸ்ட்டு கண் அசர்றதுக்கு ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அந்த காலேஜில் ரொட்டீனாகவே இந்த மாதிரி இந்த செமினார் ஹால் தான் இருக்கும் போல் இருக்கு. அதில் போய் படுப்பாங்க போல் இருக்கு, ஏன்னா இடம் இல்லாததுனால.
இப்போ டெல்லியில் நடந்த நிர்பயா கற்பழிப்புக்கும் இப்போ கொல்கத்தா டாக்டரோட கற்பழிப்புக்கும் இடையில ஏகப்பட்ட பெண்களுக்கு எதிரான கொடூரமான சம்பவங்கள் நடந்திருக்கு மேடம் அந்த சில வருடங்கள்லேயே. ஆனால் எதுவுமே வந்து இந்த இரண்டு கேஸுகளை தவிர மாதிரி பெரிய அளவில் பேசு பொருளாக மாறலையே மேடம்.
இது வந்து கொடூரத்தின் உச்சக்கட்டம்.
ம்
நிர்பயா ஒன்று, இது ஒன்று.
ம்
என்னதான் இருந்தாலும் ஒரு உயிர் போகுது. அது கொடூரமாக கொல்லப்பட்டாலும் சரி, அமைதியான முறையில் அவங்கள கொன்னாலும் சரி, அந்த உயிர் போகுது.
ம்
ஒரு உயிருங்கிறது விலை மதிப்பு இல்லாதது. மேக்சிமம் எவ்வளோ நாள் இருக்கும்? நல்ல நல்ல மூளையோட நல்ல பேசி நல்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நினைவாற்றலோட ஒரு மனுஷால் ஆவரேஜாக எவ்வளோ நாள்? 75 வயசு வரைக்கும் இருக்காங்க. நம்ம எல்லாருமே போராடுறது இந்த 75 வயசுக்கு உண்டான அந்த லைஃப்பை தான். இந்த பெண் வந்து 31வது வயசுல இறந்து போயிருக்காங்க. அதுவும் அவங்க ஒரு மருத்துவராக இருந்ததுனால இது மருத்துவ உலகமே ஏஞ்சி நின்று போராடுது. அதை மாதிரி மற்ற மற்ற இறப்புகளுக்கும் நாங்கள் வந்து குரல், மருத்துவர்கள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம் ஒவ்வொரு இறப்புக்கும். ஏன்னா நாங்கள் பேசிக்கலி ஒரு உயிரை காப்பாற்றுற ஒரு வேலையில் இருக்கிறதுனால எத்தனை மருத்துவர்கள் மொட்டை அடிச்சுக்கிறேன், நான் வந்து இது அங்க பிரதட்சணம் பண்ணுறேன், நான் 2 நாள் சாப்பிடாம இருக்கேன்னு வேண்டிக்கிறது தெரியுங்களா? யாருக்குமே இது தெரியாது. மருத்துவர்கள் வந்து அவங்கவுங்க குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்களோ இல்லையோ, இன்னைக்கு இந்த பேஷண்ட்டு இந்த மாதிரி கேஸ் பண்ணியிருக்கேன், இது நல்லபடியாக இருக்கணும், இது நல்ல தையல்லாம் ஆறி வீட்டுக்கு போகணும், இதுக்கு பிற்காலத்தில் எந்த குறையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முதற்கொண்டு நான் வேண்டி ஒரு காலத்தில் ஒரு பேஷண்ட்டுக்காக மொட்டை போட்டிருந்திருக்கேன், அந்த பேஷண்ட்டுக்காக வேண்டி. அந்த மாதிரி நாங்கள் இருக்கும்பொழுது எங்களுடைய ஒரு குழந்தை செகண்ட் இயர் படிக்கிற ஒரு போஸ்ட் கிராஜுவேட் இந்த மாதிரி இறந்து போனதுங்கிறது என் வீட்டில் நடந்த சாவாக தான் நான் பார்க்குறேன், என் குழந்தைக்கு நடந்ததாக தான் நான் பார்க்குறேன். என்னால் அந்த குழந்தைய பிரித்து பார்க்க முடியல. எல்லாருமே வேதனை மனக்குமுறலோட இந்த மருத்துவ உலகமே அப்படி தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆல் ஓவர் the world இதுக்காக எங்களுக்கு சப்போர்ட்டிங் வாய்ஸஸ்ஸு நிறைய வந்துக்கிட்டே இருக்குது இந்த கொலைக்காக. ஸோ ஒவ்வொரு கொலைக்கு பின்னாடி, இந்த மாதிரியான கொடூர கொலைக்கு பின்னாடியும் எல்லாரும் எழுஞ்சி நின்று அந்த அரசாங்கம் வந்து இதை தீவிரமாக கையில் எடுத்து நம்மளோட நீதிமன்றம் வந்து இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்தாதான் இந்த மாதிரியான குற்றங்கள் எல்லாம் போகும்.
ம். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் வந்திருக்கு மேடம். அதை உடம்புல வந்து 150 கிராம் ஸ்பேம் இருந்தது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் நடக்கிற சாத்தியமா மேடம்?
அந்த மாதிரி சயின்டிஃபிக்காக சாத்தியம் கிடையாது.
ஆ.
செமன் வந்து செமன்ங்கிறது ஒரு திரவம். அதில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. அது ஒரு லிக்விட் ஃபார்மில் இருக்கும். அதில் தான் ஸ்பெர்ம்ஸ் வந்து மிதக்கிட்டு இருக்கும். இப்போ ஒவ்வொரு தடவை உடல் உறவு கொள்கிற போதும் 3.5 mlலேருந்து 7 ml வரைக்கும் ஒவ்வொரு உடல் உறவும் போதும் இந்த செமன் வெளியில் வரும். ஸோ இதை வந்து இதெல்லாம் வந்து மீடியாவில் வரக்கூடிய தப்பான பிரச்சாரம். 150 milligrams, 200 milligrams எல்லாம் சயின்டிஃபிக்காக சாத்தியம் கிடையாது, வே பண்ண முடியாது. அதை எம்எல்ஆ தான் இருக்குமே தவிர அதுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு, வெயிட் மெஷர்மெண்ட்லாம் கிடையாது செமனை பொறுத்த வரைக்கும்.
அந்த டாக்டரை கொடூரமாக கற்பழித்த கொலைகாரனுக்கு வந்து ஏற்கனவே 4 மனைவிகள் இருக்காங்க. அப்பவும் அதே மீறி இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல் செய்கிறதுக்கு எப்படி துணிஞ்சான் மேடம்? எந்த தைரியம் அது அவனுக்கு வந்தது?
எல்லாமே இந்த குடி, இந்த ட்ரக்கு, இது ரெண்டு தான்.
ம்.
ஒரு மனுஷனை மிருகமாக மாற்றுறது வந்து சாராயமும் போதையும் தான். ஸோ இதில் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு வளர்ப்புன்னு தான் சொல்வேன். ஒரு குழந்தை வளர்ந்து வரும்போதே அதுக்கு வந்து வேல்யூஸ், அவங்களோட சோஷியல் வேல்யூஸு, சமூகத்தில் அவங்களுக்கு உண்டான கடமை, ஒரு ஃபேமிலிக்கு அவங்களுக்கு உண்டான கடமை, ஒரு பெண்ணை மதிக்கிறது எப்படி, ஒரு பெண்ணை எப்படி பாதுகாக்கிறது. ஏன்னா இந்த இவனை பெத்ததும் ஒரு பெண் தானே, இவன் கல்யாணம் பண்ணதும் பெண், இவனுக்கே ஒரு பெண் குழந்தை இருக்கலாம். ஸோ இது எல்லாமே எதை குறிக்குதுன்னா அவங்களுடைய கொடூரமான எண்ணங்கள், அப்ரிங்கிங் ப்ராப்ளம், வளர்க்கப்படுறதே வந்து தப்பாக வளர்ந்து வர்றாங்க. அதனால பெண்ணை மதிக்க தெரியலை. அதனால ஒருத்தரை தண்டிக்கணும்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அகிம்சை வழியில் பேசாமலே ஒரு போராட்டம் நடத்தி கூட ஒருத்தரை தண்டிக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு கொடூரமான செயலை நடத்தி அந்த உயிரை வந்து அணு அணுவாக சித்திரவதை பண்ணி இறந்து போக வச்சிருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியலை. அந்த அவனுடைய அந்த சைக்கலாஜிக்கல் இது மைண்ட் செட் என்னவா இருக்கும், எப்படி இருக்குங்கிறத வார்த்தைகளால் விவரிக்க முடியலை.
ஸோ இந்தியா முழுக்க இப்போ மருத்துவர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகும்? இது மாதிரி போராட்டம் நடத்தினா அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? பொதுமக்கள், பேஷண்ட் இவங்கெல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்களா மேம்?
கண்டிப்பாக பாதிக்க தான் படுறாங்க.
ம்.
எப்படின்னா இது மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும்னு நினைக்கிறேன். மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மருத்துவர்கள் வந்து கவர்மெண்ட்டு, ப்ரைவேட்டு, எஸ்பெஷலி இந்த கவர்மெண்ட் சைட்லலாம் மருத்துவர்களோட எண்ணிக்கை குறைவு, பேஷண்ட்டுங்க அதிகம். ஸோ எவ்வளவு வேலை பார்க்குறாங்க.
இப்போ ஒரு ஓஜி, ஒரு மகப்பேறு மருத்துவர் ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க அப்படின்னாக்க, அவங்க டியூட்டியில் இருக்காங்கன்னா இன்னைக்கு காலையில் அவங்க 8 மணிக்கு வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு பகலில் ஓபியை பார்த்து, இடையில மத்தியானத்துக்கு மேலே அவங்க லேபர் வார்டு போய் அங்கே இருக்க டெலிவரி எல்லாம் பார்த்து, நைட்டுக்கு வர கேஸ் எல்லாம் பார்த்து, நாளை காலையில் திருப்பி பண்ணி முந்தின நாள் பண்ண கேஸ் எல்லாம் ரவுண்ட்ஸ் பண்ணி அன்னைக்கு உண்டான கேஸு ஓபி எல்லாம் பார்த்து அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு 6 மணி 7 மணி ஆகிடும். ஸோ இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு வீட்டை விட்டு போன டாக்டர் நாளைக்கு நைட்டு 6 மணி 8 மணிக்கு தான் வர்றாங்க. இது ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 20 பிரசவங்கள் வரைக்கும், அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் பிஸியாக போகிற கவர்மெண்ட்னா 15லேருந்து 20 டெலிவரி வரைக்கும் பார்க்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆர்வம், அதீத ஆர்வம் இந்த துறையில் இருக்கிறது. அவங்க மட்டும்தான் கிளினிக்கல் ப்ராக்டிஸ், அதாவது மருத்துவ படிப்பு படிக்கிறதுலையே நான் கிளினிக்கல் இருக்குது, கிளினிக்கல்னு இருக்குது. நான் கிளினிக்கல்னா பேத்தாலஜி, மைக்ரோபயாலஜி, ஃபார்மகாலஜி இதெல்லாம் இருக்குது, அனாட்டமி, இவங்க எல்லாம் 9 to 5 job, 9 to 10, 9 to 6 ஜாப்னு பார்ப்பாங்க. மீதி கிளினிக்கல் ப்ராக்டிஸில் இருக்க மயக்க மருத்துவர், எலும்பு doctor, MD general medicine, paediatrics, OG, இவங்க எல்லாருமே ஃபேமிலியே கிடையாதுங்க. சொல்லப்போனால் பிஸியாக இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக பேஷண்ட்டை பார்த்துட்டு வீட்டுக்கு போகும்போது இதுக்கு மேலே சக்தியே இருக்காது வீட்டில் பேசுறதுக்கு. இங்கே இருக்கிற டாக்டராக அங்கே அப்படி இருப்பாங்கன்னு இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு போய் பேசவே சக்தி இருக்காது, பேசாமல் நேராக போய் தூங்குறது. ஆனால் தூங்கக்கூட முடியாது, அடுத்தது பிள்ளைங்களை பார்க்கணும், சமைக்கணும். ஸோ இவ்வளவு தூரம் தூரம் தியாகங்கள் பண்ணுற டாக்டர்ஸு தான் இன்றைக்கும் கூட இந்த ப்ரொட்டஸ்டில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சர்வீசஸ், ஒருத்தர் ஒரு ஹார்ட் அட்டாக்கோட வராங்க, ப்ளீடிங்கோட வராங்க, கை கால் முறிஞ்சு வராங்க, அதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையில் நடந்துட்டுருக்கு, எல்லா இடங்கள்லையும் நடந்துட்டுருக்கு. எல்லா இங்கேயும் நம்ம ஸ்டேட்லேயும் எல்லா காலேஜஸ்லேயும் ப்ரொட்டஸ்ட் அன்னைக்கு மெடிக்கல் காலேஜஸ் எல்லாம், private colleges including half a day, one day அப்படின்னு அவங்க வந்து ஓபி சர்வீசஸ் தான் கட் பண்ணாங்களே தவிர எமர்ஜென்சி போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக ஜனங்களுக்கு பாதிப்பு தான். பட் நாங்கள் எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறோம், ஜனங்களும் எங்களுக்காக சேர்ந்து குரல் கொடுக்கணும். இவ்வளவு வந்து கஷ்டப்படுற டாக்டர்ஸ் வந்து ஈஸியாக வந்து பேஷண்ட்ஸு தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க பேரில் கேஸ் போடுங்க, அவங்க சரியில்லை, கூகுள் ரிவ்யூஸ் எழுதுறது இது மாதிரி. ஆனால் எந்த டாக்டரும் அறிஞ்சு எந்த தப்பையும் பண்ணுறதில்ல. வேலை பளு காரணமாக அவங்களுக்கும் தெரியாமல் ஏதாவது நடந்திருக்கலாம், மனித இயல்பு தான் அது. ஒரு நெக்லிஜென்ஸ், ப்ரொஃபஷ்னல் ஏதோ ஒரு கத்திரிக்கோலையோ ஏதோ ஒரு துணியோ வயிற்றுக்குள்ளே வச்சு தைக்கிறதுங்கிறது கண்டிப்பாக நெக்லிஜென்ஸ். மற்றபடி ஏதாவது ஒன்று அசம்பாவிதங்கள், உயிர் போகிறத தவிர மீதி அசம்பாவிதங்கள் நடக்கிற போது மருத்துவர்களுக்கு எதிராக அந்த ஹாஸ்பிட்டலில் அடித்து நொறுக்கிறது, டாக்டருங்களை தாக்குறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது வந்து ஒரு விரக்தியை ஏற்படுத்து. என்ன இவ்வளோ நம்ம செய்கிறோம், ஆனால் ஜனங்களுக்கு நம்ம பேரில் நம்பிக்கை இல்லையே அப்படிங்கிற ஒரு விரக்தியை தான் கொடுக்குது. சீக்கிரம் இதை வந்து நீதிமன்றம் இந்த கேஸை சீக்கிரமாக எடுத்து இது நடத்திட்டு இருக்காங்க. சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வரும், இந்த மந்த் எண்டுக்குள்ளே இது ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கறது.
ஒரு சக மருத்துவராக உங்களோட வலியும் வேதனையும் பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி மேடம். வணக்கம். Thank you.
நன்றி.